நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அஷ்டகர்மங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வித்துவேசனம் செய்வது எப்படி, அதற்கான மந்திரம் என்ன என்பதை விளக்கி ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யும்படி நமது அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் வித்துவேசனம் சம்பந்தமான விவரங்கள் தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அஷ்டகர்மங்களில் ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடியதான இந்த வித்துவேசனம் ஒருவருக்கு ஒருவர் பகையை உண்டாக்கி பிரிக்கக்கூடிய செயலை செய்வதாகும். இந்த வித்துவேசனமானது நண்பர்கள், குடும்ப உறவுகள் என யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். இவ்வாறு செய்து இருவரை பிரிப்பதற்கு இந்த வித்துவேசனமானது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வித்துவேசனமானது எட்டு வகையான முறைகளில் செய்யப்படும். இந்த வித்துவேசனம் செய்வதனால் இருவரை பகையாளிகளாக மாற்றி பிரித்து வைக்க முறையாக மந்திரங்களை பயன்படுத்தியும் அதற்குண்டான அதிதேவதைகளுக்கான பூஜைகளை செய்தும் காரியத்தை சித்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வித்துவேசனம் செய்வதற்கு உகந்ததான செவ்வாய்க்கிழமையில் செய்தால் முழு பலனும் கிடைக்கும். இந்த வித்துவேசன பூஜையில் பயன்படுத்தக்கூடிய எட்டி பலகையை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு அதை சுத்தம் செய்து அதில் பசும் சாணத்தில் செய்யப்பட்ட விபூதியை பரப்பி ஒரு முக்கோணம் நடுவில் வரைந்து அந்த முக்கோணத்தின் வடிவில் ஓம் என்று எழுதி வைக்க வேண்டும். எழுதப்பட்ட ஓம் நடுவில் சிங் என்று எழுத வேண்டும். பின்னர் எந்த இரு நபர்களுக்கு இடையே வித்துவேசனம் செய்ய வேண்டுமோ அவர்களுடைய பெயரைச் சொல்லி இரண்டு விளக்கில் பன்றியின் நெய் ஊற்றி விளக்கேற்றி வைக்க வேண்டும். அந்த விளக்கினை சுற்றி காக்கண மலர்களை வைத்து வித்துவேசனத்துக்கு உண்டான மற்ற பூஜை பொருட்களையும் பயன்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு எந்த இருவரை பிரிக்க வேண்டுமோ அந்த இருவரின் பெயரை சொல்லிக்கொண்டு நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீயும் ரீயும் கிளியும் சர்வ இந்திராணி பகவதே ஸ்வாகா என்கின்ற இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை முதல் நாளும் அதன் பிறகு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை என்ற அளவில் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இதேபோல் செய்தால் மந்திரம் உங்களுக்கு முழு பலனையும் கொடுக்கும். மாந்திரீகம் செய்ய தெரியாத நபர்களாக இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய இந்த முறையினை பயன்படுத்தி செய்யும் பொழுது வித்துவேசனம் என்பது மிக எளிதாக சாத்தியமாகும். வித்துவேசனத்திற்கு பயன்படக்கூடிய மை மற்றும் மூலிகைப் பொருள்கள் நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள், குறிப்பாக வித்துவேசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நீங்களே செய்வதாக இருந்தால் நம்மிடமிருந்து தேவைப்படும் பொருட்களை வாங்கி பயன்படுத்தி நாம் சொல்லுகின்ற முறையில் நீங்கள் பூஜையை தொடர்ந்து செய்து வந்தால் இரண்டு நபர்களை பிரிக்கக்கூடிய வித்வேசனம் என்பது உங்களுக்கு சாத்தியப்படும். வித்வேசனம் சம்பந்தப்பட்ட உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.